Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாரை வச்சு டைரக்டர் வினோத் மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமாரை வச்சு டைரக்டர் வினோத் வந்து மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தெட்டாவது வயசில், அதாவது அஜித்துடைய நாற்பத்தெட்டாவது வயசில் நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற படத்தை டைரக்டர் வினோத் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாப்புல. இதில் வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாப்புல. வித்யா பாலன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் ஒரு வழக்கறிஞராக சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புல நம்ம தல அஜித் அவர்கள். இதில் வந்து பாரத் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. ரெண்டாவது படம் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபரை கொடுங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அஜித்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வயசில் வலிமைங்கிற படத்துக்கு ரெண்டாவது முறையாக ஹச் வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல நம்ம அஜித்தை வச்சு. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. ஹூமா குரேஷி அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புலங்க. இதில் வந்து இதில் அர்ஜுன் குமார் அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்காப்புல. இந்த படமே செம சூப்பருங்க. இந்த படத்தில் எந்த காட்சிகள் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசில், அதாவது அஜித்குமாருடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் துணிவு படம் தாங்க பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தையும் ஹச் வினோத் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து ஜிப்ரான் வந்து இசையமைச்சிருக்காப்புல. இதில் மஞ்சு வாரியா கதாநாயகியாக ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இல்லை டார்க் டெவில் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. மொத்தம் அஜித்குமாரை வச்சு ஹச் வினோத் வந்து மூணு படங்கள் இயக்கியிருக்கிறாங்க. இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கல்லிடைக்குறிச்சி சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.